3%க்கு வித்து தாரன்னு சொல்லி வீடு வித்தா பிறகு தான் தெரியும் 5% பேப்பரில் இவங்க கையெழுத்து வச்சிருக்கிறாங்க. Scarborough வில் 3 குடும்பங்கள் ஆசை ஆசையாக கட்டின வீட்டை வித்துட்டு பிடிக்காத Oshawa வில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றனர். இந்த 3 குடும்பத்துக்குமே ஒரு ஒற்றுமை உள்ளது. தமிழர் ஒருவர் கடந்த வருடம் மனைவி வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல ரேடியோவில் ஒரு விளம்பரத்தை கேட்டுவிட்டு பீவர்டனில் போய் $900,000 ஒரு பெரிய பங்களாவை வாங்கி இன்றைக்கு தலையில கையை வைத்து கொண்டிருக்கின்றார். ஒரு builder க்கு இல்லாட்டி ஒரு realtor க்கு எங்கே கெனடியன் டயர் இருக்குது, எங்கே வால்மார்ட் இருக்குது, எங்கே ஸ்கூல் இருக்குது, இதைத்தான் இவங்க லொக்கேஷன் லொக்கேஷன் சொல்கிறாங்க. அது லொக்கேஷனே அல்ல. இப்படித்தான் ஒரு builder கிளரிங்டனில் தண்ணியை காட்டி மக்களை ஏமாற்றி உள்ளார். இதில் ஏமாந்தது மக்கள் மட்டுமல்ல, ரியல்டர்ஸும் சேர்ந்துதான். இன்றைக்கு mortgage ரினுவல் வீட்டுக்கு மட்டுமல்ல, வீட்டிலிருந்து வெளியில் எடுத்த இக்குட்டி பணத்துக்கும் சேர்த்து தான் நீங்கள் வட்டி கட்ட வேண்டும். ஒரு வீட்டிட ஆஃபரை buyer தான் தீர்மானிக்க வேணும், realtor அல்ல. இங்கே வீடு வாங்குறது பையரா ரியல்டரா? வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் வர சம்பவங்கள் எல்லாமே மக்களுடைய ஏக்கம்தான். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு நான் எந்த விதத்துலையுமே சொல்ல வரவே இல்லை. பிடிச்ச விஷயத்தை எடுத்துக்கொள்ளுங்க, பிடிக்காத விஷயங்களை தள்ளி வைத்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி சம்பவங்கள் இனிமேல் நடக்கவே கூடாது. இங்கே ஒரு realtor செய்கிற பிக்கஸ்ட் மிஸ்டேக்காக பாருங்கள். இந்த வீடு $650,000 விற்க போட்டிருக்கு. இந்த realtor இந்த பையரிடம் என்ன கூறியுள்ளார்னு சொன்னால், நீங்கள் ஆவலும் சீப்பாக போக வேண்டாம், ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லான ஒரு ஆஃபர் அடிப்போம் 635,000க்கு. இங்கே ரெஸ்பெக்ட்ஃபுல்லான ஆஃபருன்றது வந்து இந்த பையருக்கு பெனிஃபிட் அல்ல, ரெண்டு ரியல்டரோட ரிலேஷன்ஷிப்பை அதிகரிக்கிறதுக்கு தான் வழியே இந்த பையருக்கு எந்தவித லாபமுமே இல்லை. உண்மையிலே இந்த realtor வந்து இந்த பையருக்கு வேலை செய்கிறாரா இல்லாட்டி ரெஸ்பெக்ட்ஃபுல்லான ஆஃபருக்கு வேலை செய்கிறாரா? ஆனால் buyer என்ன கூறியுள்ளார் என்று சொன்னால், 635,000க்கு ஆஃபர் அடிக்க வேணாம், $610,000க்கு கண்டிஷனல் ஆஃபர் அடிக்க சொல்லி அந்த ஆஃபர் வந்து அக்செப்ட் பண்ணி வந்தது. வந்த பிறகு buyer இன்னுமே திங்க் பண்ணார், இன்னுமே குறைச்சி கேட்கலாம், வேண்டாம் 595,000க்கு நீங்கள் கண்டிஷனல் ஆஃபர் அடிக்க சொல்லி. இந்த இடத்துல realtor கூறியுள்ளார், இந்த ப்ரைஸுக்கு இந்த வீடு தர மாட்டாங்க, நாங்கள் முதல் அக்செப்ட் பண்ண ப்ரைஸையே நாங்கள் வாங்குவோம் என்று. ஆனால் buyer கூறியுள்ளார், இந்த வீடு இல்லாட்டி எவ்வளோ வீடுகள் இருக்குது, இது ஒன்றுமே ஸ்பெஷல் வீடு இல்லை. இந்த இடத்துல நாங்கள் பார்க்க வேண்டும் என்னென்று சொன்னால், ரெண்டு ரியல்டரோட நட்பை வளர்க்குறதுக்கான டீல் இல்லை, buyer தான் தீர்மானிக்க வேணும் இந்த வீட்டுக்கு எவ்வளவு ப்ரைஸ் கொடுத்து இந்த வீட்டை வாங்க வேணும் என்று. இப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கும், பிட்டிங் வார்ட பேரில் ரெண்டு realtor நினைத்தால் வீடுகளின் விலைகளை எப்படி அதிகரிக்கலாம் என்று.
இங்கே இவங்க கஷ்டத்தில் இந்த வீட்டை விற்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. interest rate அதிகரித்ததால் இந்த realtor வந்து 3% கமிஷனில் வந்து இந்த வீட்டை விற்று தாரன்னு சொல்லி வீடு விற்றா பிறகு தான் தெரியும் இவங்களுக்கு வந்து 5% brokerage ஃபீஸில் வந்து இவங்க கையெழுத்து வச்சிருக்கிறாங்கண்டு. ஆல்ரெடி இந்த வீடு நஷ்டத்தில் தான் விற்கப்பட்டது. கடனை கடனை வாங்கி தான் இந்த வீட்டையே விற்று செட்டில் பண்ணியிருக்கிறாங்க Bank இல். உங்களுக்கு realtor யாருன்னு தெரிய வேண்டுமா? இதில் realtor யாருன்றது முக்கியம் இல்லை. அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், சொந்தக்காரங்களாக இருக்கலாம், ஏன் உங்களுக்கு 50-40 வருஷம் தெரிந்த ஒரு நண்பனாக கூட இருக்கலாம். நீங்கள் எந்த டாக்குமெண்ட்லேயுமே எந்த சூழ்நிலையுமே நீங்கள் கையெழுத்து வைக்கும் பொழுது வாசித்து பார்த்து தான் வைக்க வேண்டும். இந்த இடத்துல இந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஆல்ரெடி வீடு கைவிட்டு போகுதுன்ற ஒரு கவலை, மற்றது எனக்கு தெரிந்த ஒரு நபராக இருக்கிறதால தான் நான் ஒன்றுமே வாசிக்காமல் கையெழுத்து வைத்த நான் என்று. தமிழர் ஒருவர் ரேடியோவில் ஒரு அட்டை கேட்டுட்டு பீவர்டனில் போய் $900,000 ஒரு பங்களா ஹவுஸை வாங்கியுள்ளார். இவருடைய மனைவி வேண்டாம் வேண்டாம்னு சொல்லியுமே இவர் இந்த யூனிட்டை வாங்கியுள்ளார். இவருக்கு இருந்த ஒரே ஒரு நம்பிக்கை இந்த ரேடியோவில் ஒலிக்கப்பட்ட இந்த குரல் தான். அந்த ரேடியோவில் குறிப்பிடப்பட்டது என்னென்னு சொன்னால், builder ப்ரைஸ்லேருந்து 100,000 உங்களுக்கு குறைத்து விற்கப்படுகின்றது. அது மட்டுமில்லை, உங்களுக்கு இல்லாட்டியும் நாளைக்கு கூட பிள்ளைகளுக்கு இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் யூனிட்டாக இருக்கும். அப்படி இல்லாட்டியுமே interest rate இப்போ குறையிறதால நாளைக்கு இந்த வீடுகளின் விலை அதிகரிக்கும். இதை நம்பி இவர் போய் வாங்கியுள்ளார். இவருக்கு அங்கே கொடுக்கப்பட்ட ஆஃபர் என்னென்னு சொன்னால், முதல் 3 வருடத்துக்குமே நீங்கள் வந்து interest rate வந்து இந்த மோர்கேஜுக்கு 2% தான் நீங்கள் பே பண்ண வேண்டும். ஸோ நீங்கள் interest ரேட்டை பற்றி ஒரியே பண்ண தேவையில்லைண்டு. ஆனால் இங்கே கேட்ச் என்னன்னு சொன்னால், மீதி interest ரேட்டை வந்து இந்த builder வந்து இந்த வீட்டோட ப்ரைஸோட ஆட் பண்ணி தான் இந்த வீடு இவருக்கு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கு இவருக்கு ஒரு ஃபைனான்சியல் ப்ராப்ளம் வந்துள்ளது. அதாவது பீவர்டனில் இருக்கிற 900,000 இருக்கிற ப்ராப்பர்ட்டியை வந்து விற்க பார்த்துருக்கிறார். அவருக்கு அதால் $700,000 கூட எந்த வித ஆஃபருமே வரவில்லை. சுற்றி வளைச்சி மார்க்கெட்டை பார்க்கும் பொழுது இதை விட பெரிய வீடுகள், பெரிய காணி உள்ள வீடுகள் 600 and 650,000க்கே இருக்கும் பொழுது இவர்ட வீட்டை யார் $900,000 கொடுத்து வாங்க போகிறது? இங்கே இருக்கிற ஒரு பெரிய பிழை என்னென்னு சொன்னால், இந்த ரேடியோவில் கூறப்பட்டது என்னென்னு சொன்னால், interest rate குறைந்தால் வீடுகளின் விலை அதிகரிக்கும் என்று. போன வருடத்தை விட இந்த வருடம் interest rate குறைந்து தான் உள்ளது. ஆனால் வீடுகளின் விலை அதிகரிக்கவே இல்லை. ஒரு ரேடியோன்றது வந்து மக்களுக்கு உபயோகமாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி வியாபாரத்துக்காக அட்கள் செய்கிறதால தான் மக்கள் இன்றைக்கு அழிஞ்சு போகிறாங்க. கடைசியாக Scarborough வில் ஒரே லொக்கேஷனில் 3 வீடுகள் விற்கப்பட்டுள்ளது. இந்த 3 வீடுகளுமே ஒரே சதுர அடி பரப்பளவுள்ள வீடுகள் தான்.
ஆனால் இந்த மூன்று வீடுகளுக்குமே ஒரு ஒற்றுமை இருக்குது. இந்த மூன்று வீடுகளுமே ஒவ்வொரு ப்ரைஸில் விற்கப்பட்டுள்ளது. முதலாவது வீடு ஜூன் மாதம் வந்து 1.460க்கு விற்கப்பட்டுள்ளது. ரெண்டாவது வீடு ஜூலை மாதம் வந்து 1.250க்கு விற்கப்பட்டுள்ளது. மூன்றாவது வீடு அதாவது ஜூலை எண்டில் 1.150வில் விற்கப்பட்டது. அதாவது 200,000, 200,000, 150,000 குறைத்து தான் விற்கப்பட்டுள்ளது. அதாவது குறைஞ்சு கொண்டே போகுது. இந்த வீடுகளை இவங்க விற்கிறதுக்கான முக்கிய காரணம், அதாவது ஆசை ஆசையாக builder மூலமாக கட்டி வாழ்ந்த வீடுகள் தான். எப்போ இந்த வீட்டிலேருந்து எக்குட்டி பணத்தை எடுத்து இவங்க மூன்று பேருமே Oshawa வில் போய் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் யூனிட் வாங்கினாங்களோ அப்போ தான் இந்த பிரச்சனை ஆரம்பமானது. இவங்களால் இந்த ரெண்டு வீடுகளையுமே இப்போ வச்சு mortgage பே பண்ண முடியவில்லை. மூன்று பேருமே டிசைட் பண்ணியிருக்கிறாங்க, எதையாவது ஒரு ப்ராப்பர்ட்டியை விற்று ஒரு ப்ராப்பர்ட்டியில் வாழுவோம் என்று. ஆனால் இந்த லொக்கேஷன் என்று சொல்ல வர்ற இதுதான். Scarborough வில் இருக்கிற இந்த மூன்று வீடுகளும் தான் இப்போ விற்றுருக்குறாங்க. Oshawa வில் இருக்கிற இந்த மூன்று வீடுகளுக்கும் இவங்களுக்கு வாங்கின விலைக்கு எந்த ஒரு ஆஃபருமே வரவே இல்லை பெரிய அளவில். இன்றைக்கு ஆசையாக ஆசையாக கட்டின வீட்டை விட்டுட்டு பிடிக்காத, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் யூனிட் பேரில் Oshawa வில் வாங்கின வீட்டில் தான் இப்போ விருப்பம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு வராங்க. இவங்க லொக்கேஷன் லொக்கேஷன்ன்ற பேரில் அதிக விலையில் இந்த வீடுகளை விற்றுருக்குறாங்க. எங்கே வால்மார்ட் இருக்கோ, எங்கே கெனடியன் டயர் இருக்கோ, எங்கே ஸ்கூல் இருக்கோ, இதுதான் அவங்களுக்கு லொக்கேஷன். உண்மையிலே லொக்கேஷன்டா எந்த இடத்துல வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்கோ அதுதான் லொக்கேஷன். அங்கே தான் உங்களுக்கு ரெண்டல் இன்கமும் வரும். இப்படித்தான் கிளரிங்டனில் லொக்கேஷன் பேரில் வெறும் தண்ணியை காட்டி ஒரு பில்டிங்கே விற்றுருக்குறாங்க. இதில் ஏமாற்றப்பட்டது வந்து மக்கள் மட்டுமே இல்லை, ரியல்டர்ஸும் சேர்ந்து தான். இது ஒரு லேக்கை ஃபேஸ் பண்ணுற ஒரு பில்டிங். இந்த பில்டிங்குக்கும் இந்த கடலுக்கும் குறைஞ்சது ஒரு 500லேருந்து 700 மீட்டர் தூரம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனால் இதுக்கு நடுவில் என்ன வருதுன்னு கேட்டால் ஒரு பார்க் வருதுன்னு சொன்னாங்க. எல்லாருமே கடலை ஃபேஸ் பண்ணுற யூனிட்டுக்கு தான் அதிக பணம் கொடுத்து இந்த யூனிட்டுகளை வாங்கினாங்க. ஆனால் இந்த யூனிட்டுகளை வாங்கி டிப்பாசிட் பே பண்ணி அப்கிரேட் மணியும் பே பண்ண பிறகு இந்த டெவலப்மெண்ட் என்ன செய்யுதுன்னு சொன்னால், இந்த பில்டிங்குக்கும் இந்த கடலுக்கும் இடையில இன்னும் ஒரு பில்டிங்கை ஓப்பன் பண்ணி இதை வந்து லேக் வியூன்னு சொல்லி அதிக விலையில் விற்க தொடங்கினாங்க. இது ஒரு பெரிய ஸ்கேம். அதாவது இந்த யூனிட்டை வாங்கினவங்களுக்கு இப்போ சாய்ஸே இல்லை. இவங்க கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, ஆரம்பத்தில் இது ஒரு பார்க்காதான் இருந்தது, இப்போ builder டிசைட் பண்ணி இதில் ஒரு பில்டிங்கை வந்து ஓப்பன் பண்ண வலிக்கிட்டாங்க. இந்த பிளான் எல்லாமே ஆல்ரெடி வெல் பிளான் தான். எப்படியாவது இந்த லேக் வியூன்று பொய் சொல்லி இந்த மக்களை ஏமாத்துறதுக்கு தான் இந்த பில்டிங்கை வந்து முதல்ல இதை விற்றாங்க. இதில் வந்து மக்கள் மட்டும் ஏமாறவில்லை, இந்த பில்டிங்ஸை கமிஷனுக்கு வாங்கி கொடுத்த ரியல்டர்ஸும் சேர்ந்து தான் ஏமாந்தார்கள்.
நயாகரா ஃபால்ஸில் லேக் வியூவில் ஒரு ஹவுஸ் $1 மில்லியன் 2021இல் இவர் வாங்கியுள்ளார். இதை 1.5க்கு ஃப்ளிப் பண்ண ட்ரை பண்ணியுள்ளார். ஆனால் கடைசியாக 2025ல வந்து 730,000க்கு தான் இந்த வீடு விற்கப்பட்டுள்ளது. ஆல்மோஸ்ட் $300,000 லாஸில் தான் இந்த வீடு விற்கப்பட்டுள்ளது. ஒரு நாளும் தண்ணிக்காக அதிக விலை கொடுத்து வீடுகளை வாங்க வேண்டாம். அடுத்தடுத்த வருடங்களில் வீடுகளின் விலை குறையத்தான் போகின்றது. interest rate பெரிய அளவில் குறைய போகிறதே இல்லை. ஒரு realtor ட்ட போய் நீங்கள் கேட்பீங்களா இருந்தால் interest rate குறைந்தால் வீடுகளின் விலை அதிகரிக்கும் என்று தான் சொல்லுவாங்க. என்ன கேட்டிங்கன்னு சொன்னால், எப்போ ஜாப் லாஸ்ட் அதிகரிக்குதோ அப்போ தான் இந்த interest rate குறையும். Bank ஆஃப் Canada க்கு நீங்கள் mortgage பே பண்ண வேணும், ரினியூவல் வருது, வட்டி வீதம் பே பண்ண வேணும், இதெல்லாமே கவலை இல்லை. நீங்கள் கூட கொடுத்து வாங்கின வீடுகளுக்கு நீங்கள் தான் பே பண்ண வேண்டும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஏன் வீடுகளின் விலை குறைமன்றதை பாருங்க. 1976ஆம் ஆண்டுலேருந்து 1984ஆம் ஆண்டு வரை 22% வீடுகளின் விலை குறைந்தது. 1989லேருந்து 1998ல் 21% குறைந்தது. 2008லேருந்து 2009வது ரிசெஷனில் வந்து 10 வீதமாக வீடுகளின் விலை குறைந்தது. இப்போ ரெக்கார்ட் பிரேக்கிங் வந்து 2022லேருந்து 2025ஆம் ஆண்டு வரை, அதாவது 3 வருஷத்தில் 23% வீடுகளின் விலை குறைந்துள்ளது. இது வெறும் ஆரம்பமே. அதே மாதிரி ஜாப் வேக்கன்சிஸை பாருங்கள். 2019-20ஆம் ஆண்டுக்கும் இப்போ 2025ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட ஒரே லெவலுக்கு இப்போ வந்துள்ளது. இதுக்கு கீழே குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்தான் உள்ளது. இப்போ புதுசாக பிரிட்ஜ் ஃபைனான்சிங்லேயுமே நிறைய பிரச்சனைகள் ஆரம்பமாகி உள்ளது. இப்போ பிரிட்ஜ் ஃபைனான்சிங்ன்றா என்னென்னு சொன்னால், நீங்கள் ஒரு வீட்டை விற்றுட்டு புது வீட்டுக்கு மூவ் பண்ணி போகிறீங்க. நீங்கள் ஆல்ரெடி புது வீட்டுக்கு மூவ் பண்ணி போயிட்டீங்க. இந்த வீட்டை விற்றுட்டு இவ்வளோ விலைன்னு காட்டி மூவ் பண்ணி நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னு வைப்போம். ஆனால் உங்களோட பழைய வீட்டோட க்ளோசிங் வந்து 90 நாளுண்டு வைப்போம். ஸோ 90 நாள் மட்டும் இந்த ஃபைனான்சிங் வந்து உங்களுக்கு ஒரு சான்ஸை தருவாங்க. இதை க்ளோஸ் பண்ண அப்புறம் 90 நாளுக்கு பிறகு இந்த பணத்தை வந்து நீங்கள் இந்த புது வீட்டில் போடணும். இப்போ பிரச்சனை என்னென்னு சொன்னால், இந்த வீட்டை வாங்கினவங்க 90 நாளில் க்ளோஸ் பண்ணுவாங்களான்னு ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஏன்னு சொன்னால், வாங்கின விலைக்கும் 90 நாளுக்கு பிறகும் இந்த வீட்டோட விலை குறைவாக இருக்கிறதால இவங்க வந்து டிமாண்ட் பண்ணுறாங்க, இன்னும் கொஞ்சம் வீட்டை குறைச்சித்தாங்க, எங்களால் க்ளோஸ் பண்ண முடியாதுண்டு. இப்படியான ஒரு சூழ்நிலையும் இப்போ ஆரம்பமாகி உள்ளது. இல்லை நீங்கள் க்ளோஸ் பண்ணத்தான் வேணும்னு ஒரு கேஸ் போட்டு போனாலுமே இதில் வர டிஃப்ரென்ஸ் எல்லாமே, அதாவது வட்டி வீதம் எல்லாமே நீங்கள் தான், அதாவது நீங்கள் வீட்டு ஓனர் தான் நீங்கள் புது வீட்டுக்கு பே பண்ணி கொண்டு இருக்க வேண்டும். இதெல்லாமே ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இப்போ அமைந்துள்ளது.
இப்போ டெய்லி ஒரு வீடு $300,000 லாஸ், இந்த ஆள் ஒரு வீடு $600,000 லாஸ். இதெல்லாமே ஒரு நார்மலாக போய்விட்டது. டெய்லி உங்களுக்கு நான் என்ன விலையில் என்னென்ன வீடுகள் எவ்வளோ விலையில் குறைத்து விற்கப்படுறன்ற ஒரு அப்டேட்டே உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கலாம். இன்னும் ஒரு பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், சின்ன வீடுகளை வாங்கி பெரிய லாபம் இல்லைன்னு சொல்லி மில்லியன் கணக்கில், அதாவது 3, 4, 5 மில்லியன் டாலருக்கு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே 1 மில்லியன் 2 மில்லியன் லாஸில் தான் அவங்களோட வீடுமே விற்கப்படுகின்றது. இன்றைக்கு நிலைமை அப்படித்தான் உள்ளது. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.